வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து உங்கள் சிவகுரு, விவசாய சங்க தலைவர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். தற்போது நம்ம எங்கே வந்துட்டு இருக்கோம்னா ஈச்சம்பாடி, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தருமபுரி மாவட்டம் பக்கம். நான் அந்த மொரப்பூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வேலம்பட்டி. அண்ணா, அண்ணார் பேர் என்ன? தோட்டத்துக்கார பேர்?
ஜெயராம்.
ஜெயராம்.
ராஜாராம்.
ராஜாராம்ன்ற அன்னார் தோட்டத்தில் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து சுமார் ஒரு 2.5 ஏக்கரில் வந்து அவர் வந்து சந்தன மரம், செம்மரம், அப்புறமேட்டு பாருங்க இது சவுக்கு மரம் வந்து நடவு பண்ணிட்டு இருக்காருங்க.
சவுக்கு மரம்.
பொதுவாகவே நம்ம பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், சந்தன மரத்தையும் செம்மரத்தையும் வளர்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகள் வந்து நிறைய பயந்துட்டு தான் இருக்காங்க. செய்யலாமா செய்யக்கூடாதா, ஃபாரஸ்ட் வந்து அனுமதி கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா என்ற மாதிரி ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தில் இருக்காங்க. பாருங்க, உங்களுக்கு தேவையான செம்மரம் இருந்தாலும் சரி, சந்தன மரம் இருந்தாலும் சரி, மகாகனி மரம் இருந்தாலும் நம்ம ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் இருந்து இலவசமாக கொடுக்குறாங்க. உங்களுடைய ஆதார் கார்டும் சிட்டாவும் கொடுத்தா கண்டிப்பாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு சந்தேகம் வந்தால் இந்த நம்ம விவசாய சங்கத்தினுடைய வீடியோவை பாருங்கள், நம்பரை கேளுங்க, நாங்கள் தரோம். உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்து நம்ம தரோம். அதே மாதிரி எல்லா மாவட்டத்துக்கும் கொடுக்குறாங்க. இது வந்து நிலையான ஒரு வருமானம். ஏன்னா எத்தனையோ ஒரு தொழிலில் பார்க்கும்போது விவசாயம் பார்த்தீங்கன்னா லேபர் சார்ஜ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. என்னால் செய்ய முடியல இந்த பார்க்கும்போது அதிக முதலீடு வர பயிர் லாங் டிஸ்டன்ஸ் 20 வருஷம் வளர்த்துட்டிங்கன்னா வச்சுங்களேன். இது பாருங்க, செம்மரம் எவ்வளோ அழகாக பாருங்க, வெட்டம் பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது. 2 கை அபர் அளவு. ஒரு சராசரியாக நல்ல மண்ணுக்கு சொட்டு நீர் போட்டு முறையாக பராமரித்தா 20 வருஷத்தில் அந்த மகசூலை கண்டிப்பாக எடுக்கலாங்க. ஒரு செம்மரம் பாருங்க, மகசூல் செம்மரத்துடைய ரேட்டு பாருங்க. அதே மாதிரி சந்தன மரம், சந்தன மரமும் அதே மாதிரி தான். இந்த சந்தன மரத்தை பாருங்க, கிளை வெட்டக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் கடந்த ஆண்டு வரும்போது பார்த்தீங்களா இந்த மரங்கள்லாம் நல்லா அண்ணா பராமரிச்சிருந்தார். இந்த டைமு கொஞ்சம் என்னென்னு தெரியல, எல்லாம் சொட்டு நீர் போட்டிருந்தாரு. சுமார் 20 வருஷம் நீங்கள் சந்தன மரத்தை பராமரிச்சுன்னு வச்சுங்களேன், அது வந்து சேகை பொறுத்து. ஒரு சேகை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை சந்தனம் வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோவை வந்து 15,000 20,000 வரைக்கும் அது நம்ம அது கொடுக்குது அந்த மர வருமானம். அந்த மாதிரி நம்ம விவசாயிகளை வந்து ஒரு புதுமையான முறையில் செய்யணும். ஒரு ஆள் தக்காளி நட்டால் எல்லாரும் தக்காளி நடுறாங்க. அந்த மாதிரி விலை கிடைக்காத போது எவ்வளோ ஒரு கஷ்டங்கள். அதே நீங்கள் வந்து பாருங்கள், சொட்டு நீர் முறைகளையும் இதில் வந்து ஊடு பயிரை நம்ம இந்த மாட்டு ஆடு வளர்த்துக்கலாம். பாருங்கள், இது எவ்வளோ பெருசாக இருக்குது. இது பாருங்கள், சுமார் ஒரு 6-7 வருஷம் தான் ஆகுது. ஆனால் ஒன்று என்ன அதில் ஒரு தப்பு பண்ணியிருக்காருன்னா, இந்த 2 கிளை வந்து பிரிஞ்சு இருக்கிற மாதிரி விட்டுறக்கூடாது. இந்த ஒரு கிளையை அறுத்துட்டு இருக்கணும் செம்மரத்தில். 20 வருஷத்தில் பார்க்கும்போது பலன் சுமார் 20 லட்ச ரூபாய்க்கு குறையாம வரலாம் நமக்கு. சேகை பொறுத்து மண்ணை பொறுத்து நம்ம பராமரிக்கணும். பாருங்க, இது எவ்வளோ அழகாக மகசூல் பண்ணிட்டு இருக்காருன்னு பாருங்க.
ஏன்னா ஒவ்வொரு தகவலும் ஒவ்வொரு விவசாயிகளுக்கு சென்றடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் நம்ம அந்த விவசாய சங்கத்துடைய வீடியோவை நம்ம ஷேர் பண்ணுறோம். பாருங்கள், இதுவும் செம்மரம் தான். அந்த மாதிரி ஒவ்வொரு நீங்கள் தோட்டத்தை பார்க்கும்போது பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. உங்களால் நிலத்தை வந்து மெயின்டைன் பண்ண தெரியல, என்னால் ஆட்களை வந்து வச்சு சமாளிக்க முடியலன்னும் போது இந்த மாதிரி ஒரு பயனுள்ள மரத்தை வச்சு நீங்கள் எதிர்காலத்தில் வந்து உங்கள் சன்னதிக்கு வந்து லாபத்தை அதிகமாக கொடுக்கறதுக்கான வழிவகையை செய்யலாம். ஏன்னா நிறைய பேர் நான் சொல்லிட்டு இருக்கேன், உங்களால் வேலை செய்ய முடியலையா? பாருங்கள், மரத்தையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இதை கண்டிப்பாக இதை டிராக்டர் ஒரு உழலாம். இது வந்து பாருங்கள், இடைவெளி வந்து பார்த்தீங்களா 10 அடிக்கு மேலே வச்சுருக்காரு அண்ணாரு. 10-12 அடி டிராக்டரே போகும். இந்த பக்கம் 12 அடியாக வச்சுருந்தீங்களா டிராக்டர் போனால் மற்ற விவசாயிகளும் முடிஞ்ச வரைக்கும் அந்த ஆடு மாடு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த செடிகளுடைய பராமரிப்பு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அதிக லாபம் வரக்கூடிய ஒரு பணப்பயிர் இதுதான். இந்த மாதிரி வீடியோ வந்து நீங்கள் நிறைய பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் இது சென்றடையும் ஒரு நோக்கத்தில் தான். ஏன்னா நிறைய பேர் மூட நம்பிக்கையில் அரசாங்கம் வந்து எங்களுக்கு கவர்மெண்ட் வந்து வழிவகை செய்யாது, விற்க முடியாது. ஏன்னா நிறைய தெரிஞ்சவங்களே படித்தவங்களும் வேலையில் இருக்கிறவங்களே பயப்படுறாங்க. அதெல்லாம் எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லை. அரசாங்கமே நமக்கு மரத்தை இந்த செம்மரமும் சந்தன மரமும் வளர்க்கலான்னு ஒரு 20 வருஷமாகவே அப்ரூவல் கொடுத்து, கேரளாவில் பார்த்தீங்கன்னா 2025 லாஸ்ட் மாதம் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழக அரசு ஒரு கடந்த ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த மாதிரி சலுகைகள்லாம் கொடுத்துருக்கு. இலவசமாக பார்சலில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பயனுள்ளதாக இருக்குன்றவங்க நம்புகிறோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து உங்கள் சிவகுரு. பார்க்காதவங்க பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட அண்ணன் கிருஷ்ணன், ஒளிப்பதிவாளர் தேன் பழனிசாமி. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.